இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பிப்ரவரி மாதம் நடைபெற்ற பொதுக்குழுவில் கூட்டணியை அறிவிக்கிற அந்த அதிகாரத்தை, பொறுப்பை எங்கள் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களிடம் ஒப்படைத்திருந்தோம். அதன்படியாக அவரின் அறிவிப்பிற்கு இணங்க பாட்டாளி மக்கள் கட்சி நடைபெறவிருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொள்வது என முடிவு செய்திருக்கிறது.
எத்தனை எத்தனை சீட்டு எத்தனை சீட்டு கேட்டுருக்காங்க?
நாளைக்கு ஒப்பந்தம் ஆன பின்னால் எந்தெந்த தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை அறிவிப்போம். அதேபோல் இந்த எந்தெந்த தொகுதியில் யார் யார் வேட்பாளர் என்கிற அந்த பட்டியலையும் மருத்துவர் ஐயா அவர்கள் நாளை அல்லது நாளை மறுநாள் அறிவிப்பார்கள்.
நிர்வாகிகள் எல்லாருமே ஒரே ஒத்த கருத்தோட இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கா சார்?
ஒரே முடிவுதான். எங்கள் நிறுவன தலைவர் அந்த அதிகாரத்தை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதன்படி நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டணி அமைக்கிற அந்த பொறுப்பை, அதிகாரத்தை பொதுக்குழு வழங்கியிருக்கிறதன்படியாக அவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடன் பாட்டாளி மக்கள் கட்சி ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திக்கவிருக்கிறது என்பதை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பார்கள். அதேபோல் எந்தெந்த தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அந்தந்த அந்த தொகுதிகளில் யார் யார் வேட்பாளர் என்பதையும் மருத்துவர் ஐயா அவர்கள் நாளை அல்லது நாளை மறுநாள் அறிவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இப்போதைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிங்கிறது உறுதியாயிடுச்சு.
ஆமாம், ஆமாம், ஆம், உறுதி உறுதி உறுதி
பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிங்கிறது உறுதிப்பட்டப்படுது. ரைட். பிரதமர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மகிழ்ச்சி.
இருக்கலாம்.
பிரதமர் பிரதமர் வந்திருக்காரு.
அது எங்கள் தலைவர் முடிவு செய்வார்.
பாஜக வந்து தலைவரோட பேசுனாங்களா இல்ல நிறுவனரோட பேசுனாங்களா ஐயா?
பாமக யார் கூட பேச?
இது வந்து இப்ப எங்களுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான ஒப்பந்தம் அல்லது யாருடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஐயா அவர்கள் முடிவெடுப்பார்கள். அதனை செயல்படுத்துகிற பொறுப்பை எங்கள் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தெரிவிப்பார்கள்.
Okay sir,
okay okay okay.
நடக்கலாம், இருக்கலாம்.
ஐயா, அவங்க பேரை சொல்லுங்க, அவங்க பேர் பொறுப்பை சொல்லுங்க.
என் பெயர் என் பெயர் வடிவேல் ராவணன். கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறேன்.
ஓகே
ஓகே, நன்றி ஐயா.
கடந்த தேர்தலில் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டேன்.
இந்த முறை போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு ஐயா.
ஓகே ஓகே
அது ஐயா அவர்கள் முடிவு செய்வார்கள்.
ஓகே
தொகுதி எந்தெந்த தொகுதி என்று தெரிந்த பின்னாலே எந்தெந்த தொகுதியில் யார் யார் வேட்பாளர் என்பதை வெற்றி வாய்ப்பை எதிர்நோக்கி அறிவிக்கவிருக்கிறார்கள்.
ஆ ஓகே, நன்றியா நன்றியா.